வணக்கம். ஒரே நாடு ஒரே தேர்தல் சட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. எனவே தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி கவிழ்க்கப்படுமா என்பது பற்றிய முழு தகவலை இந்த வீடியோ பதிவுல தெளிவா பார்க்கலாம். ஒரே நாடு ஒரே தேர்தலை நடத்த மத்திய அரசு பகிரங்கமாக முயற்சி எடுக்க தொடங்கி உள்ளது. இதற்கான சட்டம் இன்று மசோதாவாக தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. பாஜக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் மசோதாவை ஆதரித்து வாக்களிக்கும் பட்சத்தில் மாநிலங்களவைக்கு மசோதா செல்லும். இதற்காக பாஜக கட்சியின் எல்லா எம்பிக்களும் கண்டிப்பாக அவைக்கு வர வேண்டும் என்று அவை கொறடா சார்பாக உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த சட்டம் காரணமாக தமிழ்நாட்டில் முன்கூட்டியே தேர்தல் வருமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. ஒரே நேரத்தில் இரண்டு கட்டங்களாக ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்தப்படும். முதல் கட்டமாக லோக்சபா தேர்தல் மற்றும் சட்டசபை தேர்தல்களும், இரண்டாம் கட்டமாக உள்ளாட்சி மற்றும் நகராட்சி தேர்தல் நடத்தப்படும். முதல் கட்ட தேர்தல் நடந்து முடிந்து நூறு நாட்களுக்குள் இரண்டாவது கட்ட தேர்தல் நடத்தப்படும். தேர்தல் செலவுகள் இதன் மூலம் குறையும். அதேபோல் தேவையில்லாத பிரச்சார செலவுகளும் இதன் மூலம் குறையும். இந்த நிலையில் தமிழ்நாட்டில் ஆட்சி கவிழ்க்கப்படுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. அதாவது இந்த முறை மசோதாவாக கொண்டு வரப்பட்டு சட்டமாக மாறினால் மாநில தேர்தல்களோடு சேர்ந்து ஒரே நேரத்தில் லோக்சபா தேர்தல் நடத்தப்படும். இதற்காக லோக்சபா தேர்தலை முன்கூட்டியே நடத்தலாம். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மத்திய அரசு ஆட்சியை கவிழ்த்துவிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஏற்கனவே நடக்க உள்ள பல மாநில தேர்தல்களோடு சேர்ந்து நடக்கலாம். தற்போது பாஜகவிற்கு தனி மெஜாரிட்டி இல்லாததால் பாஜக அதை செய்ய நினைக்கும். இல்லை என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது லோக்சபா தேர்தல் வரை பல மாநிலங்களில் ஆட்சி காலத்தை நீட்டிக்கும் வாய்ப்புகளும் உள்ளன. உதாரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்கம் போன்ற பல மாநில தேர்தல்கள் நடக்கும். இந்த தேர்தலோடு சேர்த்து லோக்சபா தேர்தலை நடத்தலாம். அப்படி செய்ய வேண்டும் என்றால் சமீபத்தில் பதவியேற்ற ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் போன்ற மாநிலங்களில் ஆட்சியை கவிழ்க்க வேண்டியிருக்கும். இல்லை என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பதவிக்காலம் முடிய வேண்டிய தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்கம் போன்ற மாநிலங்களில் ஆட்சியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரை நீட்டிக்க செய்யலாம். இப்படி செய்து எல்லா மாநிலங்களுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் லோக்சபா தேர்தல் நடத்தப்படலாம். இல்லை என்றால் சட்டம் நிறைவேறியவுடன் அடுத்த வருடமே மொத்தமாக நாடு முழுக்க ஆட்சியை கவிழ்த்துவிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கூட மொத்தமாக தேர்தலை நடத்தலாம். இப்போது பாஜக மைனாரிட்டி ஆட்சி என்பதால் ஆட்சியை கவிழ்த்துவிட்டு முழு மெஜாரிட்டி பெற தேர்தலை சந்திக்கும் வாய்ப்புகள் கூட உள்ளன. எனவே என்ன நடக்கப் போகுது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.